அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டிலிருந்து 3 ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து 5வது வீடு, அது தொட்டு 9வது வீடு வரை, சூரியனுக்கு 5 முதல் 9 வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனான இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த 5லிருந்து 9க்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த 5 to 9 இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து 5லிருந்து 9 வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு 10% அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த 4.5 மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே அவிட்டம் 3ஆம் பாதம் மற்றும் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய முதல் 3 பாதம், இதில் பிறந்த அனைவருமே கும்பராசிக்குள்ளாக தான் வருவீர்கள். கும்பமே ஒரு ஆன்மீக ராசி. குழப்பவாதிகள் நிறைய நிறைந்த ராசி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அது ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்குன ஒரு இடம். நிறைய உள்ளுணர்வு அதிகமாக இருக்கிற, தோணும் செஞ்சிருவாங்க பட்டுன்னு அது நல்லபடியாக நடந்துடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உள் உணர்வு மிக்க ஒரு லக்னம் ராசி அப்படின்னு கேட்டால் அது கும்ப லக்னம் கும்பராசி தான். சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் நிறைய உள்ளுணர்வு, ஹிரை கைடன்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, கும்ப ராசிக்காரர்கள் ஒரு நல்ல மேலோங்கிய இரையாற்றல் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி அமைப்பில் ஜென்ம சனி அமைப்புகளுக்குள்ள நீங்கள் இருக்கீங்க. இது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இப்போ உங்கள் ஜென்ம ராசியிலேயே இந்த சனி பகவான் வந்து வக்கரம் பெறுகிறார். அவர் இயல்பாக இருக்கிறாரோ அல்லது வக்கரம் பெற்றிருக்கிறாரோ, அது எப்படி இருந்தாலுமே ஜென்ம ராசிக்குள் சனி இருப்பதுங்கிறது ஒரு சிறப்பு கிடையாது. அது அடிப்படையில் ஒரு தொந்தரவு தான். அது நான் நன்மைன்னு 4 விஷயம் சொன்னாலும் அதில் ஒரு தீமையை செஞ்சு தான் நன்மையை செய்யும். இது அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அந்த விதத்தில் இப்போ இது எங்கெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அது எப்படி யாருக்கு நன்மையாக இருக்கும், யாருக்கு கூடுதல் தீமையாக இருக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். முதல்ல எங்கெல்லாம் தாக்கத்தை உண்டு பண்ணும்? ராசியில் இருக்கக்கூடிய சனி உடல் நிலையில தாக்கத்தை உண்டு செய்வார், பொருளாதார நிலையில தாக்கத்தை உண்டு செய்வார், நம்முடைய சிந்தனை மனநிலையில தாக்கத்தை உண்டு செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மன வாழ்க்கையில் தாக்கத்தை உண்டு செய்வார், தொழில் அமைப்புகளில் உண்டு செய்வார், பொருளாதார அமைப்புகளில் உண்டு செய்வார். சுருக்கமாக சொல்லணும்னா ஒன்றாம் இடம் அப்படிங்கிறது அனைத்து இடங்களின் ஒரு சுருக்கம். ஆக அனைத்து அமைப்புகளிலும் இவர் தாக்கத்தை உண்டு செய்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ எல்லா இடத்திலுமே நம்ம ஜென்ம சனி நடக்கின்ற பொழுது அது வக்கர சனியானாலும் நிதானிச்சு இருந்துக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? இப்போ இந்த வக்கர சனி யாருக்கு வலுப்பெற்று இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி, இப்போ நம்ம முதல்ல பார்த்துருவோம். இந்த இடங்கள்லாம் ஜென்மத்தில் சனி அமர்கின்ற பொழுது, கும்ப ராசியில சனி அமர்கின்ற பொழுது உங்களுக்கு தாக்கத்தை உண்டு செய்வார். இப்போ அது யாருக்கு நெகட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அன்பு நண்பர்களே, நீங்கள் கும்ப ராசி அப்படின்னாலே அங்கே சந்திரன் இருப்பார். சந்திரன் மேலே வக்ரம் பெற்ற சனி போனாலே தொந்தரவு தான். சரிங்களா? எண்ணங்கள் மிக கடுமையான பின்னடைவை தருவார். எதிர்மறை எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே கொண்டு போயிடுவார். அதை மட்டும் நம்ம பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். இப்போ இந்த ஜென்மத்தில் சனி போனாலும் ஒரு சிலருக்கு இந்த தீமை குறைஞ்சி பரவாயில்லைங்கிற அளவுக்கு நன்மை நடக்குங்க இந்த வக்ர காலகட்டத்தில். அது யாருக்குங்கிறத பார்த்துருவோம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பொதுவாகவே கோச்சார பலன்கிறது 10% தான். இப்போ அது 30% எப்படி கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. அதாவது வெறுமனே 10லேருந்து 30% பலமான பலனாக எப்போ கன்வெர்ட் ஆகும்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க.
உங்கள் சுய ஜாதகத்தில் கும்ப வீட்டில், கும்ப ராசியில் நல்லா கேட்டுக்கிடுங்க, கும்ப ராசியில் குரு இருக்கின்றார், அல்லது சுக்கிரன் இருக்கின்றார், அல்லது புதன் இருக்கின்றார், அல்லது சனியே இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். உறுதியாக நன்மை உறுதி. அந்த பலன் 10% கிடையாது, கோச்சாரம் மாதிரி கொஞ்சம் வலுப்பெற்று, ஏன்னா உங்கள் கிரகத்தின் மேலே கிரகம் போகுதுங்க, 30% அது வலுவடையும். அது நற்பலனை தான் வழங்கும். எப்போ வழங்குங்க? இப்போ நான் சொன்ன இந்த 4 கிரகங்களில் யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ கும்பராசியில் அமரணும், அந்த கிரகமும் வக்ரம் பெற்றிருக்கணும். அப்போ தான் அது வேலை செய்யும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் அது வேலை செய்யும். ஆக அன்பு நண்பர்களே, ஒரு வேலை இப்போ உதாரணத்திற்கு குரு வக்ரம் பெற்று உங்களுடைய கும்பராசியில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கார். இப்போ அது மேலே சனி போறாருன்னு வச்சுக்கிடுவோம். வருமானம் நல்லா இருக்கும். ஜென்ம சனியே நடந்துகிட்டு இருந்தாலும் தொழிலையோ வருமானத்திலேயோ பெருசாக பாதிப்பு இருக்காது. சுக்கிரன் வக்ரம் பெற்று அங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ அது மேலே கோச்சாரத்தில் இப்போ வக்ரம் பெற்ற சனி போகிறார். இப்போவும் வருமானம் நல்லா இருக்கும். இப்போதான் கல்யாணம் முடியும், ஜென்ம சனியில் கல்யாணம் முடியும், பார்த்துக்கிடுங்க. அது சிறப்பானதாக அமையும். அங்கேயே வக்ரம் பெற்று சனி இருக்கார். இப்போ அந்த சனி மேலே இந்த சனி போறாருன்னு வச்சிங்களேன், வெளியூரில் வேலை கிடைக்கும், அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். அது நல்ல மாற்றமாகவும் இருக்கும். புரியுதுங்களா? ஆரோக்கியம் மேம்படும். ஆக நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது நண்பர்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனியே நடந்தாலும் வக்ரம் பெற்ற இந்த சனியினுடைய இந்த பெயரும் இந்த 4.5 மாசத்துல வக்ரம் பெற்ற குருவோ, வக்ரம் பெற்ற சுக்கிரனோ, வக்ரம் பெற்ற புதனோ, வக்ரம் பெற்ற சனியோ கும்பராசியில உங்க ஜாதகத்தில் இருந்தால் அது தீமையின் அளவு குறைந்து நன்மையின் அளவு அதிகரிக்கும். அது ஒருபோதும் உங்களை பெரிய அளவில் தொந்தரவு பண்ணாதுங்க ஜென்ம சனியானாலும். இப்போ பேரலா நல்ல தசை நடக்குது. 2ஆம் அதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை, 4ஆம் அதிபதி தசை, ஒரு பாக்யாதிபதி தசை, பஞ்சமாதிபதி தசை, இந்த மாதிரி தசைகள் நல்ல யோக தசைகள் நடக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். வளர்ச்சியின் அளவு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும். அப்போ இது உறுதியான பலன் ஆயிருச்சு. அப்போ இந்த வக்ர சனியின் பெயர்ச்சி இப்போ தாக்கம் பலமாக இருக்கும். 30% உறுதியாக நடக்கும். முதல்ல 10% கோச்சார பலன். அது யாருக்குங்க? அந்த வீட்டில் எந்த கிரகமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு. இப்போ நான் சொன்ன அமைப்புகளில் கிரகம் இருந்ததுன்னா உறுதியாக 30% நன்மை உறுதி, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ எங்கெல்லாம் தாக்கம் ஏற்படும்னு பார்த்தோம். அந்த தாக்கம் யாருக்கு நெகட்டிவாக இருக்கும், யாருக்கு 30% அது வலுவடையும் ஜாதகப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதே கும்ப வீட்டில், எப்படிங்க அதே கும்ப வீட்டில் இப்போ நான் சொல்கிற கிரகங்களில் யாரேனும் ஒருவர் இருக்காரா பாருங்க. ராகு இருக்காரான்னு பாருங்க, இல்லை கேது இருக்காரான்னு பாருங்க, இல்லை சூரியன் இருக்காரான்னு பாருங்க, இல்லைன்னா செவ்வாய் இருக்காரான்னு பாருங்க. அந்த செவ்வாய் குறிப்பிட்டு வக்ரமாய் இருக்கான்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். வக்ரமாகாத செவ்வாய் இருந்தால் பெருசாக பயப்பட வேண்டாம். ஆனால் வக்ரமான செவ்வாய் இருக்காரான்னு பாருங்க. இப்போ இப்படி இருக்குங்கிற பட்சத்தில் உறுதியாக அது தீமையை செய்யும், அதில் மாற்றமே கிடையாது. லக்னம்ங்கிறது என்ன சொன்னாங்க? அதான் பொருளாதாரம், அதான் ஆரோக்கியம், அதான் குடும்ப வாழ்க்கை, அதான் மன வாழ்க்கை, அதான் மனநிலை, எல்லாத்தையும் லக்னம் தான் குறிக்கும். அதாவது உங்கள் ராசி தான் குறிக்கும். அப்போ ஜென்ம ராசியிலேயே அமைகின்ற பொழுது, அதாவது 1ஆம் இடம் குறிக்கும். அப்போ உங்கள் 1ஆம் இடத்துலேயே இந்த கிரகங்கள் அமர்ந்து அது மேலே இப்போ வக்ரம் பெற்ற சனி போகும்போது கடுமையான தொந்தரவுகளை செய்வார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்ன இந்த 4 கிரகங்களில் எந்த கிரகம் உங்களுடைய கும்பராசியில் இருந்தாலும் அது மேலே சனி போகும்போது ஹெல்த்தை தொந்தரவு பண்ணும், உத்தியோகத்தை தொந்தரவு பண்ணும், பொருளாதாரத்தை தொந்தரவு பண்ணும், உறவுகளை தொந்தரவு பண்ணும். குறிப்பாக கேதுவோ செவ்வாயோ அங்கே இருக்கிறாங்க, வக்ரம் பெற்ற செவ்வாயோ அங்கே இருக்காங்கன்னா உறுதியாக உறவுகளில் பிரச்சனை பண்ணும். வண்டி வாகனங்களில் இவங்கெல்லாம் ரொம்ப நிதானிச்சு போக வேண்டியது அவசியம். தொழில் அமைப்புகளில் தேவையில்லாத போய் கடனில் சிக்கிற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்க வேண்டியது அவசியம். மன வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படிலாம் இருந்துக்கிட்டீங்க, பக்குவமாக இருந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனையின் வீரியம் 30லேருந்து திரும்ப ஒரு 10-15 குறைஞ்சிருமுங்க. எப்பவும் போல இயல்பாக இருக்கீங்கன்னா அது 30 தொற்றுமுங்க, அது பிரச்சனை உறுதியாக நடக்குமுங்க. அது எந்த தசாபுக்தி நடந்தாலும் நடக்குமுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தசாபுக்தியும் சரியில்லைன்னு வச்சுக்கிடுவோம், அடி பின்னி துவைச்சி எடுத்துரும், பின்னி துவைச்சி எடுத்துரும். அதனால் எனது அன்புக்குரிய நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேளை இப்படி தீமையை தருகின்ற அமைப்புகளில் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். உணவு பழக்க வழக்கத்தில் அகலக்கால் வைக்காதீங்க, தேவையில்லாத பொருளாதார முதலீடுகள் செய்யாதீங்க, தேவையில்லாத அகங்காரத்தினால மனைவிக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ, நீங்கள் ஆணானா மனைவி, பெண்ணானா கணவன், அவங்ககிட்ட கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்காதீங்க. கைண்டாக போங்க, அன்பாக போங்க, எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. பொருளாதார ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகமாக வைக்காமல் இருங்க. ஹெல்த்தில் சின்னதாக தொந்தரவு வந்ததுன்னா நீங்களே ஒரு மருத்துவம் பார்க்காம உடனடியாக மருத்துவத்தை நாடிடுங்க. அது உங்களுக்கு எந்த மருத்துவம் விருப்பமோ அந்த மருத்துவத்தை நாடிடுங்க, அது நல்லது. ஆக இதையெல்லாம் பின்பற்றுகின்ற பொழுது அதன் வீரியத்தை நம்ம குறைச்சிடலாம், தடுக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். 100% பிரச்சனையை 70% குறைக்கலாம், அதான் முடியும் நம்மளால். இப்போது கூடுதலாக தெய்வ பலத்தையும் நம்ம நாடுறது நல்லதுங்க. அந்த வகையில் தேய்பிறைகளில் வருகின்ற சனிக்கிழமைகளில் எப்படிங்க, தேய்பிறைகளில் வருகின்ற சனிக்கிழமைகளில் நீங்கள் போயிட்டு கால பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது சகலத்திலும் ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்குங்க. கால பைரவரின் வழிபாடு சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் நான் நம்புகிறேன். அனைத்து கும்பராசி நேயர்களும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.